வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், அண்ணாமலை வந்து என்னதான் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் ஒரு அரசியல் சூனாபானா அப்படின்னு செல்லூர் ராஜு ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காப்புல.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சூனாபானா மாதிரி இங்கே ஒரு காமெடினா இருக்கிறது தான் அண்ணாமலை அப்படின்னு இவ்வளோ ஆவேசம் ஏன் அதிமுகவுக்கு தேவைதானா?
தேவைதானா அப்படின்னா கட்சியை உடைத்து எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றுறது தான் பாஜகவோட எண்ணம், ஆசையெல்லாம். அதை உடச்சி உடச்சிட்டாங்க. இப்போ உடச்சி ரெண்டு மூணு பேரை வச்சுக்கிட்டு தூண்டி விட்டு அது சக்ஸஸ் ஆகலை. சசிகலாவே இறங்கி ஊர் ஊராக மக்களை சந்திக்க போகிறேன்னு ஒரே கூட்டத்தோட பேக் அடிச்சு போயிட்டாப்புல.
இல்லை போயிட்டு தான் இருக்காங்கன்னு அந்த அவங்களுடைய அந்த ஒரே ஒரு சேனலில் மட்டும் அம்மாவின் மக்கள் பயணமோ அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தாயின் மக்கள் பயணம்.
ம் அது போட்டுக்கிட்டு இருக்காங்க போல். அது ஜெயா டிவியில் போட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அது என்ன இந்த அம்மா போகுதா போகலையா அப்படின்றது தெரியல.
மீதி எதுவுமே சத்தமும் இல்லை, போ இருக்காங்களே.
சத்தமும் இல்லை எந்த பேப்பர்லேயும். ஏங்க சாதாரண அனாமத்தை அட்ரஸ் இல்லாதவனே தந்தியில் ஒரு சிங்கிள் கால நியூஸை போட்டுருவாங்க.
இது இப்போ ஆர்டிஐ கடிதம், ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் ஸ்பெயினுக்கு இதை எழுதுறாங்களே.
ஆ ஆமாம், இப்போ கடிதம் எழுதுறாங்க, இதெல்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க, அதை போட மாட்டாங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அம்மையார் ஃபெயிலியர் ஆகி போச்சு, கூட்டம் கூடலை.
ம்
எடப்பா இவர் ஓபிஎஸ் அவுட்டு. அப்படி இருக்கும்போது இவங்களால் ஒன்றும் பண்ணல. இப்போ எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறதுக்காக வேலுமணி தங்கமணியை தூண்டி விட்டாங்க. இப்போ அதுதான் இப்போ ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வந்து என்னென்னா, இவர் வந்து இப்போ யார் நம்ம செல்லூர் ராஜு பொறுத்தளவுக்கு அம்மாவே நமது சுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ இபிஎஸ் தான் நமக்கு விசுவாசம்ன்ற மாதிரி போயிட்டு ஆமாம், நுரையீரல் கிட்னி அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கி நுரையீரலே மாற்றிடுவாங்க, மாற்றுவாங்க, கிட்னியை மாற்றுவாங்க, ஹார்ட்டு மாற்றுவாங்க.
இப்போ அவங்களுடைய நுரையீரல்
இதே இப்போ இதய தெய்வம் புரட்சி தலைவின்னாங்க. அந்த இதயத்தை எடுத்துகிட்டு எடப்பாடி நம்ம புரட்சி தமிழன்ற ஒரு இதயத்தை பொருத்தி பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டாங்க.
புரட்சி தமிழர்.
பண்ணாலும் மாத்திரையை சாப்பிட்டுட்டே ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இப்படி இருக்கும்போது அவருக்கு என்னென்னா, இந்த சின்ன பையன் இவ்வளோ தூரம் பண்ணுறானே, நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறானே. நம்ம அரசியலில் எத்தனை வருஷம் எம்ஜிஆர் காலத்துலேருந்து விசில் அடித்து படம் பார்த்துருக்கோம், இந்த கட்சியில் வந்திருக்கோம். சின்ன பையன்லாம் வந்து டக்குன்னு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறான்ற ஒரு கோபம் தான், வேற என்ன.
இல்லை இப்போ அண்ணாமலையும் டெய்லி உங்களை சீன்றாருல, நீங்கள் ஆர்பி உதயகுமார் மாதிரி நடிச்சு காட்டுறாரு. முதுகெலும்பே இல்லை அந்த லெவலுக்கு நீங்கள் அப்படியே பத்தடி தள்ளி நிற்கிற நீங்களாம் பேசலாமாங்கிறாரு இவர். அதாவது இப்போ எந்த லெவலுக்கு போயிட்டார் அப்படின்னா, நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம், திமுகவும் எங்களை எதிர்க்குது, ஏன்னா எங்களுக்கு எதிரியாக இருக்க கூட ஒரு ஒர்த்து வேணும், அது உங்களுக்கு இல்லைன்னு அதிமுகவை பார்த்து அண்ணாமலை சொல்கிறாருன்னா அது நீங்களாம் ஒரு கட்சியே இல்லைன்னு சொல்கிற மாதிரிலாம் அர்த்தமா?
நம்ம அப்படி தான் வரிசையாக முருகன் சொல்லியிருக்காப்புல, இல்லை எங்களால் தான் நீ ஜெயிச்ச எத்தனை சீட்டு அப்படின்றது, இதெல்லாம் சீட்டை நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
அறுபத்தாறு சீட்டு நாங்கள் போட்ட எல் முருகனும் கிளம்புறாரு.
ஸோ கிளம்பும்போது இதெல்லாம் ஏறி அடிக்கிறது தான். ஏறி அடித்து காலி பண்ணி அதிமுக இல்லைன்னு ஆக்கணும், ஏதோ ஒரு வகையில் இல்லைன்னு ஆக்கிட்டு அதை க்ளோஸ் பண்ணணுன்றதான் அவர்களுடைய திட்டமே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரண்டாவது பெரிய கட்சியாக ஜெயிக்கிறான், ஆட்சிக்கு வரா அதெல்லாம் இல்லையோ, இரண்டாவது பெரிய கட்சியாக பிஜேபி வரணுன்றது தான் அவர்களுடைய எண்ணமே. அதை நோக்கி தான் அவரோட பயணம் இருந்துகிட்டு இருக்கு இப்போ.
இப்போ செல்லூர் ராஜு பேசுகிறாரு, ஆர்பி உதயகுமார், ஜெயக்குமார் எல்லாம் பேசுகிறாங்களே தவிர இவங்க எல்லாம் அண்ணாமலை தான் திட்டுறாங்க. எடப்பாடி அண்ணாமலையும் திட்ட மாட்டேங்கிறாரு. மோடியை திட்டலைன்னா நீங்கள் எப்படி பிஜேபி எதிர்க்கிறீங்கன்னு மக்கள் நம்புவாங்க?
இல்லை, அதுதான் எதுக்கு திட்டுறதுன்னா வாடா இப்போ கிட்னி எடுக்கிறேன்னு கூப்பிட்ற மாதிரி தான் இது.
இவங்களுக்கு
புரியுதா உங்களுக்கு? அதாவது இந்த வடிவேல் காமெடியில் இருக்க மாதிரி தான் அரசியல் எல்லாமே. இப்போ என் குடும்பத்தை அவன் வந்து ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுவான், நான் குடும்பத்தை அசிங்க அசிங்கமாக பேசுவேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் பழக்கமே அதான்ற மாதிரி தான் இப்போ அதிமுகவும் அண்ணாமலை ஆகிட்டாங்க. அண்ணாமலை அது எடப்பாடி வந்து பெருந்தலைவர், அவர் டைரெக்டாக பேச மாட்டார் அண்ணாமலைக்கு தான். அதனால் சிறு சிறு குறு தலைவர்களை தூண்டி விடுறாரு. யாருன்னா செல்லூர் ராஜு மாதிரி விஞ்ஞானிகளை அவங்கள தூண்டி விட்டு அண்ணாமலைக்கு எதிராக பேச வைக்கிறது. நீ அவனை இவர் காட்டுறாராம், உன் லெவலுக்கு அவ்வளோதான், உடனே அவர் என் லெவலுக்கு இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் காட்டுறாராம். இப்படி கழுவி கழுவி மாறி மாறி மக்கள் மத்தியில் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க.
உண்மையை சொல்கிறவங்கள தெய்வம்.
தெய்வமாக நினைக்கணுன்றது தான் இப்போ ரெண்டு பேரும் உண்மையை சொன்னால் எந்த தெய்வத்தை தான் நம்ம நினைக்கிறது? அண்ணாமலை தெய்வம் நினைக்கிறா, செல்லூர் ராஜு தெய்வம் நினைக்கிறதா? ரெண்டுமே தெய்வங்கள் தான்,
அண்ணாமலை என்ன
கிராம தேவதைகள் ரெண்டுமே.
அண்ணாமலை என்ன ஒரு சார்ஜ் வைக்கிறாரு, உங்களால் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்குமே ஒழுங்காக மரியாதை செலுத்த முடியாத லெவலுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு சர்வ தேசிய லெவலில் கூட்டம் நடத்தி எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் ஆட்சியில் இருந்தப்ப நடத்தியிருக்கணும். திமுக நடத்துனா உங்களுக்கு நடத்த தெரியலன்னா அது உங்கள் பிரச்சனை. அதுக்கே நீங்கள் திமுக மேலே பாயிருக்கீங்கிற ரேஞ்சுக்கு.
இல்லை, அதுதான் ஏற்கனவே மோடியை கூப்பிட்டு, மோடி தானே வரல எம்ஜிஆர் காயின் வெளியிடுறதுக்கு மோடியை கூப்பிட்டுருக்காரு. அதுக்கான ஆதாரங்கள் வீடியோலாம் இருக்கே. மோடியை நாங்கள் பிரதமர் மோடியை நாங்கள் அழைத்திருக்கிறோன்னா மோடி வரலை, உங்களோட மரியாதை அவ்வளோதான், நீங்கள் அடிமைகள், நீங்கள் கூப்பிட்டு அந்த ஆள் இப்படி வருவாருன்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்புறம் இவங்க போய் அவங்க குறை சொல்லணும்னு என்ன இது இருக்குது? எந்த வித முகாந்திரமும் இல்லையே குறை சொல்கிறதுக்கு, திமுக குறை சொல்கிறதுக்கு.
இல்லை, அவர் தான் ஒரு நுட்பமாக கேட்கலார்ல, காயின்ல ஹிந்தி வார்த்தை இருக்கு. க நீங்கள் கலைஞர்
எல்லா காசுலையும் தான் ஹிந்தி வார்த்தை இருக்குது, அதுக்காக ஹிந்தியை வச்சு தீ வச்சு கொளுத்திட முடியும்.
இப்போ என்ன ரூபா நோட்டை பூரா திமுக யூஸே பண்ண மாட்டாங்களா?
ஆமாம், இப்போ மோடியோட தான் ஹிந்தியில் பேசுனா வாயை கறிக்கிட முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து இருக்க காலகாலமாக இருக்கிறது தான். அதை எதிர்த்து தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இருக்கக்கூடாதுன்றது தான் அந்த லட்சியத்தை நோக்கி தான் பயணங்கள் இருக்குது. இப்போ ரூபா காயினில் இன்னைக்கு தான் ஹிந்தியை போட்டிருக்காங்களா, அது ஏற்கனவே இருக்கிறது தானே, பார்த்துருக்க மாட்டார்.
அவர் சில்லற காசெல்லாம் பார்த்துருப்பார்.
அதுதான் பிரச்சனை. என்னடா இது இப்போ அண்ணே அதுதானே நூறுரூவானே அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த நூறுரூவா பற்றிலாம் ஹிந்தியில் எழுதியிருக்குன்னொன்னே அதை வச்சு எடப்பாடி பேசியிருக்காரு. எடப்பாடி என்னத்தை பார்த்தாரு? ஒன்றுமே இது இல்லை. ஏன்னா அவர் கட்சியில் இருக்கிறவங்களே மணிரத்னம் பொண்டாட்டி யாருன்னே தெரியாது, மணிரத்னம்னா யாருன்னு கேட்டவங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு அவுடேட்டட் அவங்கெல்லாம்.
அது எப்போ கேட்டாங்க? பொன்னியின் செல்வனுக்கு
அது ஒரு டைம் அந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் கேட்டார்ல, இவங்க இப்போ மணிரத்னம் சுகாசினி மணிரத்னம் பொண்டாட்டின்னே தெரியாமல். அப்புறம் இன்னொரு பாடகி, நீங்கள் நீங்கள் வந்து என்ன கர்நாடக பாடகியா, நீங்கள் என்ன பாடகியாம்மா அப்படின்னு கேட்டு பல கூத்து பண்ணியிருக்காங்க மேடையில்.
ஜெயக்குமாரா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் சித்திர சுசீலா அம்மா கூடலாம் பாடியிருக்காப்புல,
ஜெயக்குமாருக்கு தெரியும், அவர் பாடகர், அவர் சுசீலாவோட ரசிகராக தெரியும்.
அவங்க கூட சேர்ந்துலாம் பாடியிருக்கு இருக்கு.
அது கூட தெரியாத ஆட்கள் தான் இவங்க இருக்காங்க. கட்சி ஆரம்பித்து ஆட்சிக்கு வந்த புதுசில் பல கொலை கூத்து பண்ணாங்க. அந்த இது சொன்னேன், என்னென்ன புஸ்தகம் படிச்சீங்க நான் உள்ளே வச்சுருக்கேன், அந்த பீரியடில் நடந்தது தான் இதெல்லாம். ஸோ அப்போ நிறையா நிறையா புத்தகம் படிச்சிருக்கேன், இல்லை வச்சுருக்கேன், வீட்டில் வச்சுருக்கேன்ற ரேஞ்சு இப்போ வந்து என்ன ஆனந்த விகடன் படிச்சு அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் இவங்க பூராமே அப்படி தான்.
நிறைய புத்தகங்கள், ஏதாவது ஒரு புக்கு கடைசியா என்ன புக்கு படிச்சீங்கன்னா
ஸோ அந்த இதில் வந்து நூறுரூவா காயினில் அன்றைக்கி தான் எடப்பாடி எங்கே போய் காயின்லாம் சில்லறை காசெல்லாம் பார்த்துருக்க போகிறாப்புல, ரொம்ப நாள் ஆயிரும். சில்லறையாக இருந்தப்போ, அதாவது சரி சின்ன பையனாக இருந்தப்போ சில்லறையை பார்த்துருப்பாப்புல,
அப்போ அது ஹிந்தியா என்ன மொழினே தெரியாம இருந்திருக்கும்.
தெரியாது. அதனால் அப்படி பார்த்தபோது ஓ இது ஹிந்தி இருக்குன்னு எவனா சொல்லியிருப்பானே பாருங்கண்ணே, கலைஞர்னு படம் போட்டிருக்கேனே மேலே ஹிந்தி இருக்குன்னா ஆ அப்படி போடுறா, அன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்துடலாம் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவர்களுடைய கட்சி போயிட்டுருக்கு. அதை
இல்லை இப்போ ரூபா நோட்லேயுமே வெறும் நம்பரை பார்க்கறதோட சரியா, அதுலேயும் ஹிந்தியில் தானே இருக்கும்.
இல்லை அதெல்லாம் ரூபா நோட்டெல்லாம் இவர் எங்கேயும் கையில் பார்த்தாரு. கத்த கத்தையாக வரும், இது இவ்வளோ இருக்குது, ஒரு பெட்டி இவ்வளோ இருக்குது, பத்து கோடி இருக்குது, அஞ்சு கோடி இருக்குது, அப்படி தானே அவன் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டான். இல்லை ரூபா நோட்டை எடுத்து பார்த்தா வரணும், டீ டீ சாப்பிடுவா, டீயும் உளுந்த வடையுமா தின்னுட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவரெல்லாம் ரூபா நோட்டை பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிரும். அமைச்சரானதுக்கப்புறமே பார்த்துருக்க மாட்டார். இருபது வருஷமாக அமைச்சராக இருக்கார். அப்போ எவ்வளோ எல்லாமே பொட்டி கணக்கு தான். ஒரு பெட்டி, ரெண்டு பெட்டி, நாலு பெட்டி, அஞ்சு பெட்டி இப்படி தான் கணக்கு போகுமே தவிர பெட்டியில் ஹிந்தியில் எழுதியிருக்காது. அவன் ஏதாவது ஒரு கடையில் வாங்கி அடுக்கி கொண்டாந்து கொடுத்துருப்பான். ஸோ அந்த மாதிரி தான்
அண்ணாமலை ஒரு விஷயம் கேட்குறாரு, இவங்களால இவங்க தலைவர்களுக்கே இந்த மாதிரி ஆச்சுங்கிறத தாண்டி இவங்களுக்கு என்ன பயம்னா, மோடிஜி வந்து அதை வெளியிட்டா அதிமுக தொண்டர்கள்லாம் மோடிஜி இவ்வளோ எளிமையா இருக்காரு, எம்ஜிஆர் மாதிரி தக
நின்றாருன்னு சொல்லி அவர் பின்னாடி போயிடுவாங்க.
போயிடுவாங்கிற பயத்தில்.
அதிமுக தொண்டர்களை எவ்வளோ கேவலமாக நினச்சிக்காங்க பாருங்க. அதிமுக தொண்டர்கள் லூசு ப பசங்க, ஒன்றும் தெரியாத கூமுட்டைங்க, என்ன இந்த சினிமா விசில் அடிக்கக்கூடிய விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்ன்றதை இந்த அளவுக்கு ஒரு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்
அவர்களும் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருபத்தஞ்சி வருஷம் புரட்சி தலைவர் பின்னாடியும் புரட்சி தலைவர் பின்னாடி இருந்திருக்காங்க. அவங்களாம் இவ்வளோ கூமுட்டையாலாம் நினைக்கக்கூடாது. அப்படியா அவங்க மென்டலாக இருக்காங்க. அவங்க அப்படியே எம்ஜிஆருக்கு அடுத்து மோடி தான் மயங்கி அப்படி பின்னாடியே போகிறதுக்கு அந்தளவுக்கு கேவலமாக இருக்காங்க. அப்போ அதிமுக தொண்டர்களை எந்த அளவுக்கு அண்ணாமலை கேவலப்படுத்துகிறாப்புல பாருங்க. அவங்க ஒன்றத்துக்கு ஆகாதவங்க, யூஸ்லெஸ் ஃபெல்லோ, அவங்க வந்து இத்து போனவங்க, யார் பின்னாடி வேணாலும் போய் சிகப்பா யார் இருந்தாலும் எம்ஜிஆர் நினச்சிருவாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுகிறது வந்து இதெல்லாம் ஒரு கட்சியை எவ்வளோ அவமானப்படுத்துறது, கட்சி தொண்டர்களை இழிவுபடுத்துறது தானே அது. அதனால தான் செல்லூர் ராஜு கொந்தளிச்சிருப்பார், சின்ன பையன்லாம் பேசுகிறான்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா அவர்கள் வந்து ஆத்திரத்தை மூட்டி தான் இவர்களை காலி பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுதான் நடந்துக்கிட்டு.
ஏன்னா மோடி அந்த காயினை வெளியிட்டு இருந்தா காஷ்மீர்ல இருக்கிறவங்க பேப்பர்ல படிச்சிருப்பாங்க, சிக்கிம்ல இருக்கிறவங்க படிச்சிருப்பான். அவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் இவ்வளவு பெரிய தலைவர், இவ்வளவு உன்னதமானவர், இவ்வளவு பெரிய வீர தீரமா சத்துணவு போட்டாருன்னு அந்த வரலாறு தெரிஞ்சிருக்கும். எடப்பாடி வெளியிட்டாருன்னா அங்க நியூஸ் ஆகுமா ஜம்மு காஷ்மீர்ல? எடப்பாடி மேற்கு வங்கத்துல தெரியுமா?
இவ்வளோ பெரிய அறிவாக பேசுனது யார்?
அண்ணாமலை.
அண்ணாமலை. அண்ணாமலை தவிர வேறு அறிவாளியே கிடையாது இங்கே.
அந்த அளவுக்கு வந்து
செல்லூரை தாண்டினா செல்லூர் ராஜு தெரியாது, மதுரையை தாண்டினா ஆர்பி உதயகுமார் தெரியாது, ஆனால் எடப்பாடிஜியே தமிழ்நாட்டை தாண்டினாலே தெரியாதுல்ல.
தெரியாது தெரியாது தெரியா தடா ரோடை தாண்டி போனாலே அவருக்கு ரோட்டு கடையில் டீ சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ எம்ஜிஆர்
ஸோ அப்படி இல்லை, அண்ணாமலையோட அறிவுன்றது வந்து அது பெரிய ஒரு தனித்துவம் வாய்ந்தது, ஆய்வு செய்யக்கூடிய அறிவு அண்ணாமலையோட அறிவு. இவர்களோட அறிவும் அதுக்கு சலிச்சதில்லை அப்படின்றதுல செல்லூர் ராஜு போன்றவர்களும் ஆர் பி உதயகுமார் போன்றவர்களும் எடப்பாடியார் அவர்களுக்கெல்லாம் தலைவர், தலைவனுக்கெல்லாம் தலைவன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்கு மோதுற மோதல் வருது.
மோடி வெளியிட்டு இருந்தா இன்னைக்கு உக்ரைன்ல அதிபர் கூட அதை பற்றி பேசியிருப்பாரு.
இப்போ பேசியிருக்கலாம். மோ முந்தா நாள் ஒரு காயின் யூஸ் நீங்கள் who is that man cap man அப்படின்னா இஸ் எம்ஜிஆர் அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்றது அவங்க சொல்கிறாங்க. ஸோ வந்து அதான் அவங்க பேச தானே செய்வான். அவங்ககிட்ட போய் என்னைக்கு நீ காலில் விழுந்தியோ டெல்லியில் போய் அடிமையானையோ ஜெயிலுடே போடுறா, ஜெயிலில் பார்த்துக்கலாம்டா, ஜெயிலுக்கு தான்டா போகணும், வாடா போகிறேன்டா, எத்தனை வருஷம்டா வச்சுருவீங்க அப்படின்னு போயிருந்தா எடப்பாடி நேரம் தெரிச்சு ஓடிடுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபி காலே ஊனி இருக்காது, பிஜேபின்ற ஒரு புல்லு கூட முளைச்சிருக்காது தமிழ்நாட்டில். இவங்க போய் அடிமையாக அங்கே போய் காலில் வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒரு பூங்கொத்தை கொண்டு போய் முதுகு வளைஞ்சு நின்றுக்கிட்டு அங்கே மோடி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு அமித்ஷா
இல்லை, ஓபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் இப்போ கூட வெங்கையா நாயுடு காலில் விழுந்தாப்புல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு.
இல்லை ஓபிஎஸ் ஒரு மானங்கட்ட மா மானங்கட்ட கேடுகட்ட கேவலமான ஆளுன்னு சொல்கிறது வந்து இப்போ மதுரைக்கே கேவலம், அந்த ஊர் சவுத்துக்கே கேவலம் அந்த ஆள்னால, கேடு கட்டவன் அந்த ஆள். ஸோ அந்த ஆள் போய் விழுந்தால் கூட பரவாயில்ல. இவர் தானே போனார், ஓபி இபிஎஸ் தானே போனார், போய் குனிஞ்சு நின்று பூங்கொத்து கொடு. அன்னை என்னை குனிஞ்சு பூங்கொத்து கொடுத்தாங்களோ, நீ என்னைக்கு குனிஞ்சிங்களோ அன்னைக்கே முடிஞ்சு உங்களுக்கு கதை. அப்புறம் இன்றைக்கி வந்து மானவ மானவத்தை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? அப்போ அவங்க பேச தான் செய்வாங்க, சின்ன பையனை விட்டு பேச தான் செய்வாங்க. ஸோ இதை எப்படி நீங்கள் தடுக்க முடியும்
இப்போ எம்ஜிஆருக்கான விதை கிட்டத்தட்ட அவருக்கு பிறகு சினிமாவுக்கு வந்து பல சினிமாக்காரங்களும் சொல்லிட்டாங்க, கேப்டனை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு அவரை சொன்னாங்க. விஜய் இவர் எம்ஜிஆர் மடியிலேயே வளர்ந்தவன்னு கமல் சொன்னார். இப்போ நேற்றுக்கு விஜயோட பாட்டு வரைக்கும் மூன்று எழுத்து மந்திரம் திரும்ப வரும் மூன்று எழுத்து மந்திரம்னு அண்ணா ஃபோட்டோவையும் எம்ஜிஆர் ஃபோட்டோவையும் காட்டுறாங்கிறத பார்க்குறோம். எம்ஜிஆர் ஆட்கள் எல்லாம் இன்னும் இருக்காங்களா ஓட்டு போடுற லெவலுக்கு?
அப்படின்னு நம்புறாப்புல விஜய் நம்புற. அவங்க அப்பா இருக்காருல்ல, புரியுதா? அதனால் அவங்க அப்பா அவங்க சித்தப்பாலாம் இருக்காங்க.
புரட்சி இயக்குனர் இல்லை,
அதனால வந்து அந்த இதில் என்ன இருக்காங்க, அவங்க ஓட்டை ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லி எம்ஜிஆர் இழுத்துக்குவாங்க.
அவங்க தான் அதிமுகக்கே இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போடலையே.
அதிமுக ஓட்டு போடலனால எம்ஜிஆரை பற்றி தெரிந்தவர்கள் தம்பி கூட நம்ம தலைவன் பேரை சொல்லிச்சு, தம்பியும் தலைவன் பா கலர் மாதிரி இல்லைன்னா கூட பரவாயில்ல அதே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அன்னைக்கு எம்ஜிஆருக்குலாம் தான் இருந்தாங்க, அவஞ்சலாக இருந்தாங்க. இன்றைக்கி நயன்தாரா இருக்காங்க, சே சே இவங்க இருக்காங்க, யார் நம்ம திரிஷா இருக்காங்க, கீர்த்தி சுரேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்கும்போது அது மேட்ச் ஆகி வரும். சரி, அந்த தலைவன் இல்லைனாலும் இந்த தம்பி இருக்கான், தலைவன் இல்லைனாலும் தம்பி இருக்கான்னு சொல்லி என்னைக்கோ மாற்றி ஈத்தி ஓட்டை போட்டலாம் திமுக ஓட்டு போடுறதுக்கு மேலே.
இல்லை, லட்சிய திமுகன்னு டிஆரை விடவா அவ்வளவு பல்துறையோட கவர் பண்ண முடியல.
இல்லை, டிஆர் வந்து எம்ஜிஆரோட எதிரி இல்லை, டிஆர் வந்து எம்ஜிஆரோட எதிரியாக இருந்தார் அந்த காலத்தில். இவர் வந்து எம்ஜிஆரை சேர்த்துக்கிறார், அண்ணா எம்ஜிஆர்லாம். அண்ணாவை சேர்த்துருக்க மாட்டார்.
இல்லை, அண்ணா படமும் இருக்கு அந்த மூன்று எழுத்து மந்திரம்.
அது முதல்ல விட்டுட்டாங்க.
போது
அதாவது முதல்ல மறந்துட்டாங்க. மூன்று எழுத்து மந்திரம்னா அண்ணா, கலைஞர், எம்ஜிஆரா?
அண்ணா எம்ஜிஆர், ஏன்னா கலைஞர் போது நாலு எழுத்து ஆயிடுது.
இவர் வந்து மூணா, இவர் வந்து மூணு
இவர் மூணா மூன்று எழுத்து மந்திரம் திரும்ப வருதான், அந்த வரிசையில இவர் வராராம்.
வராரு அப்படின்ற
அதுக்குள்ள ஒரு கொஸ்டின் இருந்துச்சு, ஏன் காமராஜரை சேர்க்கவில்லை அப்படின்னு ஆரம்பிச்சு
சேர்க்கைன்னுவாங்க. அப்படி சேர்த்தானா அப்படியே ஐம்பது படம் ஆயிரும். காகிதம் இல்லத்தை ஏன் சேர்க்கலைன்னு வாங்க, அம்பேத்கரை ஏன் சேர்க்கலைன்னு வாங்க, அப்படியே ஐம்பது படம். அந்த பதினெட்டு நட்சத்திரம், ஐம்பத்தாறு நட்சத்திரம் அதில் போடுறதுக்கு இடம் இல்லாமல் இது பண்ணிடுவாங்க.
இவர் அது இருபத்தெட்டு நட்சத்திரம்னா இருபத்தெட்டு மாநிலமா, அதில் அஞ்சு மாநிலம் மட்டும் நீளமாக இருக்கிறது தென்னிந்தியாவா.
ம் ம்
தென்னிந்தியா என்றைக்குமே தனித்து தான் இருந்து அங்கே தான் வாகை மலர் வாகை போஸ் இவங்கெல்லாம் டீ கோட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சூ யார் இவங்களுக்கு எவன் இதெல்லாம் சொன்னான்னு தெரியலையே, என்னன்னு தெரியல. சீமானை பார்த்து கெட்டு போகிறது தாங்க புறாங்க. தமிழா தமிழான வாகை மலர். சீமான் வந்து இப்போ இப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போவாப்புல, இவங்க ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி போயிட்டாங்க, ரொம்ப தூரம் தாண்டி போயிட்டாங்க வண்டி ஏறி. ஸோ அந்த மாதிரி எல்லாம் சீமான் பண்ணுற வேலை தான். அவரை பார்த்து வரணும்னு சொல்லி இப்போ புதுசாக வர டூ கே கட்சிகள் பூராமே அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் போயிட்டு இருக்கு. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. கடல் இடலில் போய் விழுக போகிறாங்க. கடைசியாக கடல் தான் இருக்கும். அந்த மாதிரி தான்
ஓடினேன் ஓடினேன் சென்னையின் எல்லைக்கே ஓடினேன், கடைசியில் கடல் இருந்ததால் திரும்பி போயிட்டேன்.
ஓடி ஈசிஆர் வரைக்கும் வீடு ஈசிஆருக்கு வந்து ஈசிஆர் வரைக்கும் ஓடிட்டாப்புல.
ஈசரில் தான் இருக்கு.
அதனால் பாண்டிச்சேரி பாசம் வந்துருச்சு. அங்கே பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்கனால புஸ்ஸி ஆனந்தா பிடிச்சி போச்சு. ஏன்னா இங்கேருந்து ஒருத்தன் தேடி விஜய் வரணும்னா மத்தியானம் ஆயிரும். காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்புனான்னா வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மணி ஆயிரம். அண்ணன் சாப்பிட போயிட்டாருன்றவாங்க.
அது
புஸ்ஸி ஆனந்த் அரை மணி நேரத்தில் வந்துடுவாப்புல. ஏன்னா பைபாஸு ஈசிஆரில் சரன்னு பிடிச்சா வந்துடுவாப்புல. அதில் தான் புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜய்க்கு நெருங்கினது அப்படின்றாங்க.
ரசிகர் மன்ற தலைவராகி அகில இந்திய
இதாகுனது அதனால தான் அப்படின்றாங்க. பார்க்கலாம்.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.